அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து நாம் பிறந்த நட்சத்திரங்களின் பாதங்களுக்கு என்ன ராகங்கள் கேட்டால் நம்முடைய நட்சத்திரங்கள் வந்து உயிர்ப்பு சக்தி அடையும் என்பதை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளணும். உண்மையாகவே இதுக்கு இது இது இதுக்கு ஏதாவது வழி, உண்மையாகவே வழி இருக்கு. அதாவது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நாலு பாதங்கள் இருக்கிறது. அப்போ இந்த நாலு பாதங்களில் போய் பிறந்தவங்க ஒவ்வொரு பாதத்திற்கும் என்ன ராகம் வந்து நாம் கேட்டால், நம்ம செல்ஃபோனில் டோனாக கூட வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு உயிர் சக்தி கிடைக்கும். இந்த உயிர் சக்திக்கு இசை என்பது உயிர் தான். எனக்கு ராவணன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிவனை மயக்கியது எப்படி, சிவனை மயக்கியது எப்படின்னா, ஒரு ஒரு சூழ்நிலையில் மலையை தூக்கும் போது என்ன சொன்னான்னா அந்த மலையோடைய அடிப்பகுதி அவனுடைய இந்த கையில் பட்டுருச்சு. கையில் பட்டு வந்து என்ன சொன்னால் அமைக்கிருச்சு, இவனால் உருவ முடியல. அப்போ இந்த கையில் ஓடுகின்ற நரம்பில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் வந்து வீணையில் இருக்கிற நரம்பு இருக்கும் இல்லையா, அந்த நரம்பு மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா அவன் வந்து வாசித்து சிவனுக்கு சிவனை மனமுருக வேண்டும் போது வந்து என்ன சொன்னால் சிவனே கண்முன் தோன்றி வந்து அவனுக்கு அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விலக்கி விட்டதாக சரித்திரம் சொல்கிறது. இன்றைக்கி நாம் வந்து என்ன சொன்னோன்னா நம்மளை காப்பாற்றிக்கிடுறதுக்கு நம்ம அந்த அளவுக்கு பெரிய அப்படி பிறப்பில் நம்ம பிறக்கலை. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதற்கும் நாம் நீண்ட ஆயுளோடு இருக்கும் இருக்கும் போது இருப்பதற்கும் நாம் சங்கடத்தோடு இருக்கும் போதும் நாம் என்ன இசை கேட்க வேண்டும். இதை நீங்கள் நெட்டில் தட்டி பார்த்தீங்கன்னாலே வந்து யூடியூப்புக்குள்ளே போய் வந்து என்ன சொல்லலான்னா வந்து என்ன ராகம் அப்படின்னு தட்டி பார்த்தீங்கன்னா அது வந்துடும். அப்போ நூற்றி எட்டு பாதங்களுக்கும் சொல்ல முடிஞ்சால் சொல்லிடுறேன். அப்போ அசுபதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கன காங்கி.
கனகாங்கி ராகத்தை கேட்கலாம். அசுபதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்களும் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ரத்னாங்கி ரத்னாங்கி என்று சொல்லக்கூடிய ஒரு ராகம் இருக்கிறது. அந்த ராகத்தை வந்து நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும். அசுபதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரத்ராங்கி அந்த ராகத்தை தான் கேட்கும் கேட்கணும். நாலாம் அசுபதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கானமூர்த்தி அப்படின்னு ஒரு ராகம் இருக்குது. அந்த கானமூர்த்தி ராகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ இந்த நாலு பாதத்துக்கும் நீங்கள் குறித்து வச்சுக்கிடுங்க. அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தால் தனரூபி என்று சொல்லக்கூடிய ராகத்தை நீங்கள் கேளுங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்த பிறந்தவர்கள் சேனாவதி என்று சொல்லக்கூடிய ராகத்தை நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கனும கனு ஹனு அதாவது வந்து வடமொழிகா ஹனும தோடி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேளுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் குறையும். கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கனும கனும தோடி என்று சொல்லக்கூடிய ராகத்தை தான் கேட்கணும். கேளுங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். ரோகிணி நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் தேனுகா தேனுகா என்று சொல்லக்கூடிய ஒரு ராகம் இருக்கிறது, அந்த ராகத்தை கேளுங்க. ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நாடகப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகம் இருக்கிறது, அந்த ராகத்தை கேளுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் குறையும். ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நாடகப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேளுங்கள், உங்களுடைய கஷ்டம் குறையும். நாலாம் ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கோகிலப்பிரியா என்று சொல்லக்கூடிய ஒரு ராகம் இருக்கிறது, அந்த ராகத்தை போட்டு கேளுங்கள். இவங்க கஷ்டமான சூழ்நிலையில் இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து மிருகசீரிடம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ரூபாவதி என்று சொல்லக்கூடிய ஒரு ராகம் இருக்கிறது, அதை கேளுங்கள். ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அதே ரூபாவதி ராகம்தான் கேட்க வேண்டும்.
மிருகசீரிட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் காயக பிரியா, காயக கா கா யக பிரியா, காயக காய காயா காயக பிரியா என்று சொல்லக்கூடிய ராகம். நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் காயக பிரியா என்று சொல்லக்கூடிய ராகம் ராகம் வகுலாபரணம் என்று சொல்லக்கூடிய ராகம் கேட்டீர்கள் என்று சொன்னால் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கேட்டீர்கள் நல்லாயிருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வகுலாபரணம் என்று சொல்லக்கூடிய ராகமும், திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் மாயா மாளவ கௌள, மாயா மாளவ கௌள என்று சொல்லக்கூடிய ஒரு ராகம் இருக்கிறது. அந்த ராகத்தை கேளுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சக்கரவாகம் என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்டு கேட்டு கேளுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சக்கரவாகம் என்று சொல்லக்கூடிய ராகம்தான் கேட்க வேண்டும். புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சூரிய காந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு ராகம் இருக்கிறது. அந்த ராகத்தை கேட்டு கேளுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் குறையும். புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கடகம்பாரி என்று சொல்லக்கூடிய ஒரு ராகம் இருக்கிறது. கடகம் கடகம்பாரி என்று சொல்லக்கூடிய ராகம் இருக்கிறது, அதை கேளுங்கள். புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கடகம்பாரி என்று சொல்லக்கூடிய அந்த ராகத்தை கேளுங்கள். நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஜங்கத் இச்சு இச்சு வடமொழி இச்சு ஹங் ஹங்கர ஹங் ஹங்கர வடமொழி இச்சு போட்டு இந்த ஜானா போடுவோம் இல்லையா, அந்த ஜானா மேலே புள்ளி வச்சு ஹங்கர ஹங்கர ஹங்கரத்வனி என்று சொல்லக்கூடிய ஒரு ராகம் இருக்கிறது. அந்த ராகத்தை கேளுங்கள். பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அதே நடபைரவி நடபைரவி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேளுங்கள். பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நடபைரவி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேளுங்கள். பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கீரவாணி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேளுங்கள். நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கரகரப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேளுங்கள். கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கரகரப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கௌரி மனோகரி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ஆயில்ய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் வருணப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் வருணப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை, பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, இதில் இந்த ராகங்களை கேட்கும்போது இந்த இசை உங்களை கண்டிப்பாக மனோநிலையை மாற்றும். மகர் ம ம மக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் மரரஞ்சனி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சாருகேசி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சாருகேசி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சரசாங்கி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் கேட்டு பாருங்கள். வாழ்க்கையில் பெரிய இன்பங்களை அடைவீர்கள். பூர நட்சத்திரம் பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஹரிகாம்போதி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஹரிகாம்போதி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் தீர சங்கராபரண ராகத்தையும், நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நாகநந்தினி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இதயத்தில் ஒரு இனிமை உண்டாகும். உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நாகநந்தினி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் யாகப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் யாகப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், அதற்கடுத்து மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ராகவர்தினி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் கேட்கலாம். நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் உத்தர நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் ராகவர்தினி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்கலாம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் காங்கேய பூசணி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் வகதீஸ்வரி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் வகதீஸ்வரி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சூழினி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சூழினி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், சல சலநாடா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், சித்திரை ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சலநாடா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சாலகம் சாலகம் என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சித்திரை நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஜலர் ஜலர்நவம் ஜலர்நவம் என்று சொல்லக்கூடிய ராகத்தை ஜலர்நவம் வடமொழிஷா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் கேட்கும்போது கண்டிப்பாக பெரிய மாற்றங்களை உணரலாம். சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஜலர்நவம் என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் இச் அதாவது வடமொழி இச்சு ஜா ஜா மே ஜா போட்டு புள்ளி புள்ளி வச்சு கல வரளி, வடமொழி ஜாவில் புள்ளி வச்சு ஹல வரளி. அதே மாதிரி மூணாம் பாதத்தில் சுவாதி மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நவநீதம் என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்டு பாருங்கள். நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்களும் நவநீதம் என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்டு பாருங்கள். சுவாதி நட்சத்திரம் வரைக்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பனிரெண்டு நிமிஷமும் நாற்பது செகண்ட் ஆயிடுச்சு. நான் அடுத்து வந்து நான் பேலன்ஸை வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்தின் பாதங்கள், ஒவ்வொரு பாதத்திற்கும் ராகங்கள் இருக்கிறது. அந்த ராகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் செல்ஃபோனில் டோனாக வச்சு கொள்ளலாம். என்னதான் இருந்தாலும் நாம் இன்றைக்கி கோயிலுக்கு போய் வந்து அர்ச்சனை பண்ணுவது நம்முடைய பெயர் நட்சத்திரத்திற்குத்தான், நம்முடைய பிறந்த நட்சத்திரத்திற்குத்தான் போய் அர்ச்சனை பண்ணி பண்ணுகின்றோம். அப்போ இது ஒரு பழைய இது எங்கேயோ வந்து செல்லில் வந்து என்ன சொன்னோன்னா சேமித்து வைத்திருந்து இன்னைக்கு கண்ணில் தட்டுப்பட்டது. இன்றைக்கி அதை வந்து என்ன சொல்ல உங்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா தெரிந்து கொண்டீர்கள். இப்போ வந்து என்ன சொன்னான்னா சுவாதி நட்சத்திரத்திரு வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் பேலன்ஸ் இருக்கிற விசாகம் முதல் ரேவதி வரைக்கும் அடுத்த பதிவில் சொல்லுகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.